ஆண்டுல துவக்க விழா பண்ணணும். ஒரே ஆண்டுல திறப்பு விழா பண்ண தலைவர் அண்ணன் எடப்பாடியார். ஏதாவது ஒரு திட்டம் செஞ்சிருக்கானுங்களா? அந்த திட்டத்தை கூட திறக்க மாட்டேங்கிறானுவ. நான் மண்ணை கூட போன வாரம் மதுரையில் மீட்டிங்கில் சொன்னார். சொல்கிறப்ப அந்த அனிதா ராதாகிருஷ்ணன் பேசணும், என்னன்னு சார் நாளை காலையில் வந்து ஒரு வாரத்தில் திறந்துருவோம், அது இல்லை இது இல்லை சொல்லி 3 மாதம் ஆச்சு, இன்னும் திறக்கப்படல. நேற்று கூட அண்ணன் சொன்னார், சீக்கிரமாக திறந்து பாருங்க, இல்லைன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டமும் சேலம் மாவட்டமும் சேர்ந்து கிட்டத்தட்ட 20,000 பேர் திரட்டி விவசாயிகளோடு திரட்டி அங்கு மாபெரும் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை எடப்பாடி அனுமதியோடு நாங்கள் நடத்த காத்திருக்கோம். ஏன்னா மக்களுடைய வரி பணம், மக்களுடைய வரி பணத்தை இன்றைக்கு வீணாக்கப்பட்டு அந்த திட்டம் முடிவடைந்த திட்டத்தை திறப்பதற்கு இந்த அரசு அஞ்சுகிறது. என்ன காரணம்? திறந்த எடப்பாடியார் பேர் வந்துடும்னு தான். எங்களுக்கு பேர் கூட வேணாம், நீங்கள் எந்த பேரும் வச்சுங்க, திட்டத்தை திறந்து கொடுங்க. விவசாயிகள் பாதிக்கிறார்கள். அந்த திட்டம் திறக்கின்ற பொழுது கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், கூலி லேடிஸ் பெண்களுக்கு கிடைக்கும். அங்கே அருகாமையில் இருக்கின்ற நம்மளுடைய ஊராட்சி பக்கத்தில் இருக்கின்ற ஊராட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் தொடங்குவாங்க, நிறைய பேர் வருவாங்க. அதுக்காக தான் திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்தோம். பொதுமக்களை பற்றி கவலைப்படாத அரசு எதுனாக்கா இந்த திமுக ஆட்சி தான். அதுக்கப்புறம் இன்னொரு திட்டம் கொடுத்தோம். நடந்து நடந்து போனோம். ஊனத்தூரில் சிறுவாச்சூர் இழந்தவாரி ஏரி அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கியாச்சு. 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டது. அந்த திட்டத்தை கையில் விட்டுட்டாங்க. ஏதாவது ஒரு திட்டத்தை இந்த ஆட்சி செஞ்சிருக்காங்களா? இதெல்லாம் கிராமத்தில் எடுத்து சொல்லணும். ஏன்னா நமக்கு வந்து இன்னைக்கு வந்திருக்கின்ற கிளை செயலாளர் தயவு செய்து ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. ஒரே ஒரு கருத்து சொல்றேன், வரவேற்கிறோம். ஆனால் திமுக காரன் பொய்ய சொல்லிட்டு இருக்கான், ஊர் ஊரா போய் 1000 ரூபா கொடுத்துட்டாங்க. நம்மளே சில பேர் பேசுறான், அண்ணா அவங்க 1000 ரூபா கொடுத்துட்டாங்கன்னா எப்படி நான் ஓட்டு வருங்கிறான். ஏன்னா இலவச பஸ் கார்டு கொடுத்தாங்க, எப்படி நான் ஓட்டு வரும்? ஆனால் கிளை செயலாளர், ஒரு கிளை செயலாளர் சிறுவாச்சூர்ல எங்கேயோ பேசுறாரு, இந்த 1000 ரூபாய் இலவச பஸ் ஓட்டு இல்லைங்க, அண்ணன் கொடுத்த திட்டத்தை நிறுத்திட்டு அதுல இருந்து 5% தான் கொடுக்குறோம். தாலிக்கு தங்கம் நிறுத்திட்டான், லேப்டாப் நிறுத்திட்டான், ஸ்கூல் பேக் நிறுத்திட்டான், பென்சில் நிறுத்திட்டான், பேனா நிறுத்திட்டான், ஊக்கப்பை நிறுத்திட்டான், எல்லாத்தையும் நிறுத்திட்டு அதுல இருந்து ஒரு 5% கொடுக்குறோம். நம்ம பிரச்சாரத்தை கிராமத்திலே அங்கங்கே சொல்லப்பட வேண்டும். வந்திருக்கின்ற கிளைச்செயலாளர் பணி சிறப்பான பணி, நான் வரவேற்கிறேன். ஆனால் பிரச்சாரம் தொய்வாக இருக்கிறது. நமக்குள் நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா என்று கிடையாது. நான் தான் பல கூட்டத்தில் சொல்றேன், எங்க முகத்தை, இளங்கோவன் முகத்தை பார்க்காதீங்க, ஒன்றிய செயலாளர் முகத்தை பார்க்காதீங்க, எம்எல்ஏ முகத்தை பார்க்காதீங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரே முகம் அண்ணன் எடப்பாடியார் முகம் மட்டும்தான் தெரியும். அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெற முடியும்.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் செய்ய வேணாம். 3 மாதத்துக்கு ஒருக்கா அந்த கிளைக்கழக கூட்டம் நடக்கும். இன்றைக்கு காலம் குறுகிய காலத்தினால சில கிளை செயலாளர் தான் பேச வச்சோம். அடுத்த 3 மாதத்துக்கு ஒருக்கா அண்ணன் கழகத்துடைய பொதுச் செயலர் செயற்குழுவில் சொல்லியிருக்கிறார். 3 மாதத்துக்கு ஒருக்கா ஒன்றிய கழக செயலாளர் கிளை கழகத்துடைய செயலாளர் கூட்டத்தை கூட்டுங்க. 4 மாதத்துக்கு ஒருக்கா கிளையில் இருக்க நிர்வாகிகள் நீங்க கூட்டத்தை கூட்டுங்க. நமக்குள்ள ஒற்றுமையாக செயல்படணும், அண்ணன் தம்பியாக செயல்படணும், அன்பாக செயல்படணும், மனம் மாற்றத்தோடு செயல்பட வேண்டும். ஏதோ கிளை செயலாளர் வந்துட்டீங்கனாக்கா அந்த கிளையில் இருக்க அவைத்தலைவர் வந்து பொருளாளர் வந்து ஒன்றிய பிரதிநிதி செயற்குழு உறுப்பினர் கிட்டத்தட்ட ஒரு கிளைக்கு 20 பேர் இருக்கும். பூத் கமிட்டி போட்டிருக்கோம். அந்த கிளை செயலாளர்கள் அந்த கிளை கழகத்தை கூட்டுகின்ற பொழுதுதான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சி தெரியும். நமக்குள்ள மனமாற்றத்தோடு.